om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan கையில் ஏந்தி கொண்டு வந்த ரோஜாவை தொட்டு விட்டாய்தானே? அப்புறம் என்ன, இந்த ரோஜா மனம் போலவே இனிமே உன் வாழ்க்கை அழகான மலர் போல மாறப்போகுது. நறுமணம் வீசும் இந்த மலர் போல உன் வாழ்க்கையில இனி எல்லா நல்ல காரியங்களும் சுபகாரியங்களையும் மிகச் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, எது நடக்கலைன்னு வருத்தப்பட்டியோ, அது அனைத்தையும் நல்ல முறையில் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த ரோஜா மலரோடு இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையை உயர்த்துவது மட்டும்தான் இப்போதைக்கு என்னுடைய சிந்தனையாக இருக்கு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி காட்டுவேன். என்னால முடியுமா, எனக்கு இது நடக்குமா நீ யோசிச்ச அந்த விஷயத்தையே உனக்கு நல்லபடியாக நடத்தி தர நான் வந்துட்டேன் என் செல்வமே. எல்லா மனிதரும் பல அறிவாளித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் திறமையுள்ளவர்களாகவும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அறிவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பணிவு குணமும் அவசியம். பணிவோடு இல்லாமல் எனக்கு தான் அறிவு இருக்கே, எனக்கு தான் திறமை இருக்கே, என்கிட்ட தான் எல்லாம் இருக்கேன்னு தாழ்மையோடு இல்லாமல் அதிகாரத்தோடு ஆனந்தத்தோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. ஆனால் அறிவுள்ள மனிதன் மற்றவர்களிடம் பணிவோடும் தாழ்ந்தும் நடந்து கொள்ளும்போது தாழ்மையான அவனுடைய நல்ல குணத்துக்காகவே அன்பையும் மரியாதையும் நிச்சயமாக பெறுவான். நீ எப்போதும் நல்ல நிலைமையில இருந்தாலும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட எல்லாரிடமும் பணிவோடும் அன்போடும் பொறுமையோடும் நடக்க கத்துக்கோ. உன்னை விட தாழ்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இல்லைன்ற எண்ணமும் உனக்குள்ள இருக்கட்டும். உன்னை விட உயர்ந்தவர்கள் இந்த உலகத்துல இல்லைன்ற எண்ணமும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். அதன் மூலமாகத்தான் நீ உன் வாழ்க்கையை சரியான முறையில வாழ முடியும் என் செல்வமே. தாழ்மையே இல்லாத அகங்காரமும் ஆணவமும் கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அப்படி யாராவது ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் இருந்தாங்கன்னா அதன் மூலமாகவே அவர்கள் கீழே விழுந்து அழிந்து போவார்கள். அதனால தான் உன்னை பொறுமையா இருக்க சொல்றேன். உன்னுடைய பொறுமைதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கும். பொறுமை இல்லாதவன் அவசரப்பட்டானா அதுவே அவன் வாழ்க்கையில வரும் சிக்கல்களுக்கு மூல காரணமாக ஆகிவிடும். பொறுமை கொண்ட உன்னால எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். எல்லா சிக்கல்களையும் சிரமத்தையும் அமைதியாக கடந்து நீ வாழ்வில் ஜெயித்து உயர்வதற்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் தான் உன் வாழ்க்கையை உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல பழக்க வழக்கமும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை கொடுத்து விடும் என் செல்வமே.
உனக்குள் இருக்கும் கெட்ட பழக்கங்கள் உன்னையே அழித்துவிடும் ஆயுதங்கள் என்பதை புரிந்து கொள். தினமும் சில நல்ல பழக்கங்களை உனக்குள்ள வச்சுக்கும் போது அதன் மூலமாக உன் வாழ்வில் மாற்றம் வந்து சேரும். இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. உனக்கான அனைத்தையும் உயர்வாக கொடுப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தவனுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய நல்ல மனசு உள்ளவங்க தான் உண்மையான பெருமைசாலிகள். பெருந்தன்மை கொண்ட மனிதர்களாக அவர்கள் வாழ்ந்து அடுத்தவங்களுக்கும் உதவி செஞ்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ முடியும். நீ எப்போதும் மனிதாபிமானத்தோட பெருந்தன்மையோட மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு அதன் மூலமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த murugan நானும் உனக்கு உதவியா உறுதுணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு நீ செஞ்ச உதவிகளும் நன்மைகளும் சேர்ந்து உனக்கான நல்ல விஷயத்தை கண்டிப்பா வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும். எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டே இருந்தீனா வாழ்க்கையில எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. எப்போதும் துணிச்சலா தைரியமாக இரு. துணிவாக நீ முன்னேறி போகும்போது உனக்கு இருக்கும் பெரிய தடைகள் கூட சின்னதாக மாறிவிடும் என் செல்வமே. வாழ்க்கையில எதையும் சாதிக்கணும்னா முதல்ல நீ துணிச்சலா தைரியமாக இருக்கணும். அன்பும் ஒற்றுமையும் நேர்த்தியும் தாழ்மையும் பொறுமையும் தான் ஒரு மனிதனை மனிதனாக்கக்கூடிய நல்ல குணங்கள்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த குணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. எல்லாரிடமும் அன்பு செலுத்து, எல்லா உறவுகளிடமும் ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய். எந்த காரியத்தை செஞ்சாலும், எந்த வேலையை செஞ்சாலும், எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை சரியா நேர்த்தியா கவனமா ஈடுபாட்டோட செஞ்சு முடிச்சிடு. மற்றவர்களிடம் பேசும்போது நான் தான் பெருசுன்னு ஆணவம் கொள்ளாமல் தாழ்மையாய் பொறுமையாய் நீ பணிவாய் பேசும்போதே அதன் மூலமாக உன் வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பாக உன்னை தேடி வந்துடும். நம்ம தோத்துருவோமோன்ற பயமோ தோல்வியோ அல்லது கெட்ட பழக்க வழக்கங்களோ உன்னை பின்னுக்கு இழுக்கும் சங்கிலிகள் என்பதை புரிந்து கொண்டு அது உன்னை நெருங்காம நல்ல பழக்கங்கள் உள்ள நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்துவிடு என் செல்வமே. உன்னுடைய நல்ல சிந்தனைகளையும் உன்னுடைய ஒற்றுமையையும் துணிவையும் நல்ல பழக்கத்தையும் பார்த்துட்டு தான் இந்த murugan உனக்கு கைகளில் வெற்றியை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கப் போகுது. நீ எதிர்பார்த்ததை விட அதுவும் சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் நானே உனக்கு அமைச்சு தரப்போறேன். இத்தனை நாளா நீ செஞ்ச தியாகமும் நீ செஞ்ச பொறுமையும் உன்னுடைய கடமைகளும் அதுவும் வாழ்க்கையை உயர்த்தும் பெரிய குணங்களாக உனக்குள்ள இருந்திருக்கு. மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழணும்னு நினைக்கிற உன்னுடைய உண்மையான பெருந்தன்மைக்கு உரிய பலனை உன் வாழ்க்கையில நான் வெற்றியாக கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்வமே.
அடுத்தவங்களுக்கு எதுவுமே கொடுக்காம எல்லாமே எனக்கு தான் வேணும், யார் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன், ஆனா நானா யாருக்கும் எதையுமே கொடுக்க மாட்டேன்னு சுயநலமாக நீ இருக்காதே. முடிஞ்ச அளவுக்கு பொதுநலமாக மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணமுள்ள பிள்ளையாக வாழும்போது கண்டிப்பா இந்த சமுதாயமே மாறும். படிக்கிறதுங்கிறது பள்ளிக்கூடத்தோடு முடிவடையக்கூடிய விஷயம் அல்ல, அது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு பயணம். எவ்வளவு பெரிய அறிவு வந்தாலும் நான் இன்னும் கத்துக்கணும் கத்துக்கணுன்ற அந்த மனசு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வளர்ச்சி வந்து சேரும். எத்தனை வயதானாலும் எவ்வளவு காலம் ஆனாலும் கூட எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக, எதிர்ப எதிர்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு. உன் வாழ்வின் இருளை விளக்கும் ஒளியாக, உனக்கான மாற்றத்தை தரும் பிள்ளையாக இந்த murugan எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் உன் மீது நம்பிக்கையோட இரு. சுய நம்பிக்கை இல்லாதவன் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் பயனற்றவனாகவே நீ கருதப்படுவான். மற்றவங்க மேல நீ நம்பிக்கை வைப்பதற்கு முன்பாக முதல்ல உன்னை நீ நம்பு. என்னால முடியுன்ற அந்த எண்ணம் தான் வெற்றிக்கு முதல் படியாக இருக்க முடியும். இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நீ வெற்றிகரமாக நடத்தி கொள்வதற்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன். நேர்மைங்கிறது அவ்வளவு எளிதான பாதையும் அல்ல, அதான் அது நிலையான பாதையாக இருக்கும். இப்போது உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இந்த முருகனின் கடமையாக மாறிடுச்சு. அதனால நானே உனக்கு உதவிகரமாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். பொய் சொல்வது சில நொடிகளுக்கு வேண்டுமானால் உதவலாம், ஆனா அது வாழ்நாள் முழுவதும் ஒரு மனிதனுக்கு குற்ற உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறிடும். நேர்மையோடு வாழும் மனிதன் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நாளைக்கு உயர்ந்த இடத்தில் நிற்பான். நீ எதிர்பார்க்கிற நிம்மதியும் சந்தோஷமும் வெளியில கிடைக்காது, அது உன் மனசுல தான் உருவாகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஆசையை குறைச்சினாலே உனக்கான சந்தோஷம் அதிகமாகிவிடும் என் செல்வமே. எப்போதும் எனக்கு கிடைச்சதே போதுன்ற நம்பிக்கையோட உனக்கான செயல்களை நீ சிறப்பாக செய்யும் போது அதுவே உன் வாழ்வின் சந்தோஷத்தின் ரகசியமாக மாறிவிடும். தடைகள் வந்தால் அதை தாண்டி ஓடுவது எளிது, ஆனா அதை எதிர்கொள்வதுதான் உண்மையான துணிச்சல். துணிச்சலோட இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்துவேன்.